இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். விளக்கம்: பிறருக்கு நன்மை செய்வதை நமது வாழ்வின் முக்கிய நோக்கமாக எண்ணி வாழ்தல் வேண்டும். இவர்களுக்கு செய்தால் நமக்கு என்ன பலன் என்று யோசிக்காமல் ஒவ்வொரு நாளும் இன்று நான் செய்த நன்மை என்ன என சோதித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆமீன்.
Second Thessalonians chapter three, verse thirteen. As for you, brothers, do not grow weary in doing good. Amen.